ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வெயில் காலத்தில் அனைவரும் குடிக்க வேண்டிய வாழைத்தண்டு சூப்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வெயில் காலத்தில் தோன்றக்கூடிய நீர்க்கடுப்பெல்லாம் இது குணமாக்கும். எல்லாரும் அனைவரும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் அனைவரும் இதை குடிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பானோஸ் குக்கரியை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. நான் அப்லோட் பண்ணுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைச்சிடும். இந்த சத்தான சுவையான சூப் செய்கிறதுக்கு நான் ஒரு குக்கரில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். வாழைத்தண்டை இதை மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி நாரெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த பருப்பு கூடையே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1.5 லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வாழைத்தண்டு நல்லா மைய வெந்துடும், பருப்பும் நல்லா மைய வெந்துடும். இப்போ 4 விசில் விட்டாச்சு, ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வாழைத்தண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். சூப்புக்கு இந்த தண்ணி தேவை. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க பருப்பையும் வாழைத்தண்டையும் ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டு நான் அரைச்சிட்டு வர போகிறேன். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு பட்டர் போட்டுக்கலாம். நீங்கள் ஆயில் சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் உருகினோன்னா ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் போட்டு பொரிய விட்டுடலாம். சீரகம் பொரிஞ்சோன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பல் பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை இதை மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வாழைத்தண்டு வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். வாழைத்தண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப முத்தின வாழைத்தண்டுனா நம்ம வடிகட்டி புழிஞ்சு அந்த நாரெல்லாம் எடுத்துடலாம். இது நல்லா இளம் வாழைத்தண்டு, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன்.
இப்போது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மேலால் நறுக்கி வச்சுருக்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. நமக்கு வாழைத்தண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த வெயில் காலத்தில் அனைவரும் குடிக்க வேண்டிய சூப் இது. நீங்களும் இது போல் சூப்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.